இந்த வீடியோவில் வந்து திருக்குறளை பற்றின முழுமையான அறிமுகம் வந்து பார்க்கலாம் வாங்க. திருக்குறள் இதை பிரித்து எப்படி எழுதுவாங்கன்னா, திரு ப்ளஸ் குறள் தான் திருக்குறள். அப்புறம் 2 அடிகளால் ஆனது, இது வந்து வெண்பாக்களால் ஆனது. திருக்குறளை எழுதினவர் திருவள்ளுவர். திருக்குறளுக்கு வந்து முப்பால்களை கொண்டது. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். அந்த பெரும் பிரிவுகள் வந்து பார்த்துடலாம். அறத்துப்பாலில் வந்து 38 அதிகாரங்களும் 4 இயல்களும் இருக்குது. அந்த 4 இயல்கள் என்ன அப்படின்னா, பாயிரவியல், அதில் வந்து 4 அதிகாரங்கள் இருக்குது. இல்லறவியல், அதில் வந்து 20 அதிகாரங்கள் இருக்குது. துறவறவியல், இதில் வந்து 13 அதிகாரங்கள் இருக்குது. ஊழியலில் வந்து ஒரு அதிகாரங்கள் வந்து இருக்குது. இப்போ இந்த 4 இயல்களில் இருக்க அதிகாரங்களெல்லாம் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு அறத்துப்பாலுடைய 38 அதிகாரங்களும் வந்துடும். அடுத்தது வந்து பொருட்பால். இது வந்து 70 அதிகாரங்களை கொண்டது, 3 இயல்களை வந்து கொண்டது. அரசியல், அரசியலில் வந்து 25 அதிகாரங்கள், அங்கவியலில் வந்து 32 அதிகாரங்கள், ஒலிப்பியலில் வந்து 13 அதிகாரங்கள். இதை ப்ளஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருட்பாலுடைய 70 அதிகாரங்களும் வந்துடும். அடுத்து காமத்துப்பால், இதை வந்து இன்பத்துப்பாலுன்னு சொல்லுவாங்க. இது வந்து 25 அதிகாரங்கள், 2 இயல்கள் வந்து கொண்டது. களவியல், கற்பியல். களவியலில் வந்துட்டு 7 அதிகாரங்களும் கற்பியலில் வந்துட்டு 18 அதிகாரங்களும் இருக்குது. இதை கூட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 25 அதிகாரங்கள் வந்து வந்துடும். அடுத்தது திருக்குறள் வந்து 133 அதிகாரங்களை வந்து கொண்டிருக்கு. ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் 10 குறள்பாக்கள் வீதம் 1330 குறள்களையும் வச்சிருக்கு. திருக்குறளில் வந்து 10 அதிகார பெயர்கள் வந்து உடைமை என்னும் சொல்லில் அமைந்துள்ளது. சரிங்களா? அடுத்தது வந்து திருக்குறளுக்கும் 7 நம்பர் வந்து 7 இருக்குல்ல, அதுக்கும் பெரிய தொடர்புள்ளதுன்னு சொல்கிறாங்க. அதை பற்றின லாஸ்ட் ஸ்லைடில் நான் வந்து வச்சுருக்கேன், பார்க்கலாம். அடுத்தது வந்து உலக மொழிகளில் உள்ள அறநூட்களில் முதன்மையானது திருக்குறள். அப்போ திருக்குறள் வந்து ஒரு அறநூல். உலக மொழியிலே இருக்கிற அறநூல்லையே ரொம்ப முதன்மையானதுன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள். இது வந்து 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. உலக மொழிகளில் வந்து பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல் வந்து திருக்குறள். இது மொத்தம் 107 மொழிகளில் வந்து மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதின்னு சொல்கிறாங்கல்ல, இதில் வந்துட்டு நாலும் அப்படின்னா நாலடியாரை குறிக்கும், இரண்டும் அப்படின்னா நம்ம திருக்குறளை வந்து குறிக்கும். மலையச்சுத்துவசன் மகன் ஞானப்பிரகாசம் 1812 வந்து திருக்குறளை முதல் முதலில் பதிப்பித்து தஞ்சையில் வெளியிட்டார். முதன் முதலில் திருக்குறளை பதிப்பித்து வெளியிட்டவர் யாருன்னாலும் இவரை தான் நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கணும்.
திருக்குறளுக்கு இருக்க சிறப்பு பெயர்கள் ஒரு 10, அது என்னன்னு பார்க்கலாம். உலக பொதுமறை, முப்பால், வாயுறை வாழ்த்து, பொதுமறை, பொய்யாமொழி, தெய்வ நூல், தமிழ்மறை, முதுமொழி, உத்திர வேதம், திருவள்ளுவம். திருவள்ளுவ மாலையில் வந்து திருக்குறளோட பெருமையையும் சிறப்பையும் பல சான்றோர்கள் வந்து பாடி ஒரு தொகுப்பாக வந்து வச்சுருக்காங்க. திருக்குறளோட சிறப்பை சொல்லும் நூலுனாலும் திருவள்ளுவ மாலைன்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது வந்து திருக்குறளை வந்து சிறந்த உரை எழுதியவர் வந்து பரிமேலழகர். நிறைய பேர் எழுதியிருக்காங்க. அதில் திருக்குறளுக்கு வந்து சிறந்த உரை வந்து பரிமேலழகருடையது தான். அடுத்தது விக்டோரியா மகாராணி இருக்காங்க இல்லையா, அவங்க காலையில் எந்திரிச்சோன்னே முதல்ல படித்த நூல் வந்து திருக்குறள் தான். அடுத்தது திருக்குறளுக்கு உரை எழுதியவர்கள் வந்து பார்ப்போமா? தருமர், தாமத்தர், பரிதி, திருமலையர், பரிப்பெருமாள், மணக்குடவர், நச்சர், பரிமேலழகர், மல்லர், கலிங்கர். சிறந்தது பரிமேலழகருடைய உரை. இந்த இதில் வந்து இந்த 7வதும் 10வதும் கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருக்குது. நேச்சர் இல்லை நச்சர், காலிங்கர் இல்லை கலிங்கர், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. திருக்குறளுக்கு வந்து உரை எழுதுனாங்கல்ல, அவங்கள வந்து ஈஸியாக மனப்பாடம் வச்சுக்கிறதுக்காக ஒரு பாடல் தொகுப்பு மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. தருமர், மணக்குடவர், தாமத்தர், நச்சர், பரிதி பரிமேலழகர், திருமலையர் மல்லர், பரிப்பெருமாள் கலிங்கர், வள்ளுவர் நூற்கு எல்லையை செய்தார் இவர். சரிங்களா? திருக்குறளுக்கு உரை எழுதியவரில் வந்து காலத்தால் முந்தியவர் வந்து தருமர். திருக்குறளுக்கு உரை எழுதியவர் வந்து காலத்தால் பிந்தியவர் வந்து பரிமேலழகர். சரிங்களா? இந்த பிந்திய எழுதின நூல் தான் இப்போ வந்து சிறந்த உரை எழுதுனதாக சொல்லிகிட்ருக்காங்க. அதனால பரிமேலழகர் வந்து நீங்கள் இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மூவா நாமக்கல் கவிஞர், புலவர் குழந்தை ஆகியோரும் இந்த திருக்குறளுக்கு வந்து உரை எழுதியிருக்காங்க. அப்புறம் திருவள்ளுவர் வந்து பார்க்கலாம். திருவள்ளுவரை பற்றிய விளக்கங்கள் வந்து பார்க்கலாம். திருக்குறளை இயற்றியவர் வந்து திருவள்ளுவர். இவரது காலம் வந்து கிமு 31ன்னு சொல்கிறாங்க. இதை தொடக்கமாக வச்சு தான் திருவள்ளுவர் ஆண்டும் நம்ம கணக்கிடுறோம். அடுத்தது இவரது ஊர், பெற்றோர் குறித்த எந்த நியூஸுமே வந்து கிடைக்கல. இவர் வந்து சமண மதத்தை சார்ந்தவர்ன்றது வந்து உறுதியாக சொல்கிறாங்க. அப்புறம் திருவள்ளுவருக்குரிய சிறப்பு பெயர் வந்து பார்க்கலாம். செந்நாப்போதார், தெய்வப்புலவர், நாயனார், முதற்பாவலர், நான்முகனார், மாதானுபாங்கி, பெருநாவலர், பொய்யில் புலவர் என சில பெயர்களால் போற்றப்படுறாரு.
திருவள்ளுவரின் காலம் கிமு 1ன்னு வந்துட்டு முன்னாடி சொன்னவர் வந்து VRR Dikshitar. அதுக்கப்புறம் வந்து கிமு 31ன்னு சொன்னவங்க வந்து மறைமலை அடிகள். இதை தான் நம்ம வந்து பின்பற்றிட்டு இருக்கோம். அப்புறம் கிமு வந்து 1 to 3 அப்படின்னு சொன்னவங்க ராசமாணிக்கனார். இதில் நம்ம பின்பற்றுறது வந்து கிமு 31 மறைமலை அடிகள் வந்து சொன்னது. அடுத்தது வந்து திருக்குறளின் மொழிபெயர்ப்பு வந்து பார்ப்போம். லத்தீனில் வந்து வீரமாமுனிவர், ஜெர்மனில் வந்து கிராலு, ஆங்கிலம் வந்து ஜி போப், வாவேசு ஐயர், ராஜாஜி, ஃப்ரெஞ்சில் வந்து ஏரியல், வடமொழியில் வந்து அப்பா தீட்சிதர், இந்தியில் வந்து PD Jain, தெலுங்கில் வந்து வைத்தியநாத பிள்ளை. மொத்தம் 107 மொழிகளில் வந்து மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அதில் வந்து சிறப்பானதை வந்து நம்ம பார்த்துட்டோம். நம்பர் 7க்கும் திருக்குறளுக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா முன்னாடி, அது என்ன தொடர்புன்றதை இதில் வந்து பார்க்கலாம். 7 சீரால் அமைந்தது. மேலே 4 கீழே 3, மொத்தம் வந்து 7 சீரால் ஆனது வந்து திருக்குறள். 7 என்னும் நம்பர் வந்துட்டு 8 குறட்பாக்களில் வந்து வந்திருக்கு. அதிகாரங்கள் வந்து 133. அதை தனித்தனியாக ப்ளஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 7 வந்து கிடைக்கும். குறட்கள் வந்து 1330, அதை தனித்தனியாக ப்ளஸ் பண்ணிங்கன்னா 7 வந்து கிடைக்கும். இந்த வீடியோவில் வந்து திருக்குறள் பற்றின முழு இன்ட்ரோடக்ஷனும் கொடுத்தாச்சு, அதை பற்றின முழு விளக்கத்தையும் தெரிஞ்சிச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோஸை தொடர்ந்து பார்க்க ஆரம்பிங்க.